ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இது நம்ம லோகி சேனல் இன்னைக்கு நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க த்ரீ பிஹெச்கே ஹவுஸ் தாங்க இது இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் வில்லரசம்பட்டிக்கு நியர்பைலேயே அமைந்துள்ளதுங்க எட்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஹால் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக எடுத்துருக்காங்க பெட்ரூம் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் கிரவுண்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க அட்டாச்சு பாத்ரூமும் இருக்குங்க அவுட் சைடு பாத்ரூமுன்னு உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து கட்டப்பட்ட வீடு தாங்க இது யூட்டிலிட்டி ஏரியா வந்து உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் இருக்குதுங்க ஒன்று பத்துக்கு பதினாறுங்கிற சைஸ்லேயும் இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸ்லேயும் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க ரெண்டுலேயுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதி தான் இது போர் அவைலபிள் இருக்குங்க த்ரீ பேஸ் இபி லைன் அவைலபிள் இருக்குங்க நியர்பைல ஸ்கூல் காலேஜஸ் அவைலபிள் இருக்குங்க உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க இது இந்த வீடு கட்டி ஃபோர் இயர்ஸ் ஆகுதுங்க இந்த வீட்டோட விலை நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்